குன்னூர் நகராட்சி தலைவர் பதவியிடம் காலியாக இருந்த நிலையில் இன்று நடந்த தேர்தலில் சுசீலா போட்டியின்றி ஏகமனதாக தேர்வு செய்யப்பட்டார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சியில் தலைவராக ஷீலா கேத்ரின் பதவி வகித்து வந்தார். இவர் கடந்த பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி மாரடைப்பால் காலமானார். இதனையொட்டி கடந்த சில மாதங்களாக நகராட்சி தலைவர் பதவி நிரப்பப்படாமல் இருந்த நிலையில் துணைத் தலைவர் வாஷிம் ராஜா தலைவராக பொறுப்பு வகித்து வந்தார். இந்த நிலையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் குன்னூர் நகராட்சியின் பதினாறாவது வார்டு கவுன்சிலரான சுசிலாவை தலைவராக தேர்வு செய்ய மாவட்ட செயலாளர் பாமு முபாரக்கிற்கு கடிதம் மூலம் தெரிவித்துள்ளார். இதன் பேரில் இன்று ஆணையாளர் சசிகலா முன்னிலையில் தேர்தல் நடைபெற்றது. இதில் பெரும்பான்மையான கவுன்சிலர்கள் திமுக என்பதால் அனைவரும் சுசிலாவை ஏகமனதாக போட்டியின்றி தேர்வு செய்தனர். தொடர்ந்து அவர் நகராட்சி தலைவியாக பொறுப்பேற்று உறுதிமொழி வாசித்தார். பின்பு திமுக கவுன்சிலர்கள் மற்றும் நகராட்சி அதிகாரி அதிகாரிகள், குடும்பத்தினர், கட்சி நிர்வாகிகள் என பலரும் வாழ்த்து தெரிவித்து சால்வை அணிவித்தனர். இதற்கு கட்சி நிர்வாகிகளான நகர செயலாளரும் உறுப்பினருமான ராமசாமி, நகராட்சி துணைத் தலைவர் வாசிம் ராஜா, வார்டு உறுப்பினர்கள் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பின்பு வெற்றி பெற்ற சுசீலா மாவட்ட செயலாளர் முபாரக் அவர்களை சந்தித்து சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.
கடவு கடவுளறிய உளமாற உறுதி கூறுகிறேன்.
கொண்டு போய் அங்க கொடுங்க. மணி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். நமது ஆணையாளர் அவர்கள் தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். மன்சூர் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். நகரமன்ற உறுப்பினர் நகரமன்ற உறுப்பினர் குமரேசன் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். நகரமன்ற உறுப்பினர் செல்வி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். ராஜேந்திரன் அவர்கள் சால்வை அணிவிக்கின்றார். நகரமன்ற உறுப்பினர் நமது ரயில்வே காலனி செயலாளர் பன்னீர் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். பதினேழாவது வார்டு பிரதிநிதி உமா அவர்களும் சால்வை அணிவிக்கிறார். பேருமே தன் தாய்க்கு வாழ்த்து தெரிவிக்கிறார்கள்.
நகர வர்த்தக அணி தலைவர் ஆறுமுகம் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். வெளிநாடு அணி
இருக்கோம். அனைவருக்கும் நன்றி, மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அப்படின்னு எங்க வீட்டுக்காரர்.